இறுதி செய்தியாக வடகிழக்கு மாநிலமான திரிபுராவில் வந்து செபாஜிலா அப்படிங்கக்கூடிய மாவட்டம் சார், அது வந்து ஒரு சர்வதேச எல்லைக்கான பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 2 ரயில்வே ஸ்டேஷன்களில் இந்த நிறைய ஊடுருவல் ரோஹிங்கியாக்கள் வங்கதேசத்தினர் அந்த பகுதியாக வர்றார்கள் அப்படின்னு தகவல் வந்திருக்கு. அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அலர்ட் ஆகி ரயில்வே ஸ்டேஷனில் போய் சென்ற மாதம் வந்து பரிசோதிக்கும் போது ஒரு 40 பேரை ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. இந்த மாத சோதனையின் போதும் ஒரு 40 பேர், ஆக மொத்தம் 80 பேரை அவங்க பிடிச்சு வச்சிருக்காங்க. சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் வந்தவர்கள், எந்த விதமான டாக்குமெண்ட்டும் இல்லாமல். இப்போ நீங்கள்லாம் கிளம்பி எப்படி போகிறீங்க, எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் எல்லாருமே சட்டவிரோதமாக கிளம்பி கொல்கத்தாவுக்கு போகிறோம், கொல்கத்தா போயிட்டு அங்கே எங்களுக்கு ஆதார் கார்டெல்லாம் நாங்கள் எங்களுக்கு ரெடி பண்ணிப்போம் எப்படியாவது அப்படின்னு ஒரு பேட்ச் சொல்லியிருக்கு. இன்னொருத்தவங்க நாங்கள் இப்படியே கிளம்பி மெட்ராஸ் போயிடுவோம், மெட்ராஸில் அங்கங்கே நாங்கள் பிரிஞ்சு போய் வேலை தேடிப்போம், அங்கே எங்களுக்கு டாக்குமெண்ட்டை நாங்கள் க்ரியேட் பண்ணிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு குரூப் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க சார்?
சார், சென்னைக்கு தானே சார் வராங்க. நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன் சார், ரோஹிங்கியாக்களுக்கு அதிக அடைக்கலம் கொடுக்கக்கூடிய இடமாக திமுகவுடைய திராவிட மாடல் ஆட்சி மாறிக்கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இவர்கள் என்னென்னலாம் பண்ணியிருக்கிறார்கள்ங்கிறத நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகையினால இன்னைக்கு இந்த ஒரே ஒரு விஷயம் நீங்கள் நடந்ததை சொல்லுகிறீங்க. திண்டுக்கல் ஸ்டேஷனில் இப்படி அங்கேருந்து கடத்தி வரப்பட்டவர்கள் மீட்கப்பட்டார்களா? தமிழ்நாட்டில் நடந்தது. காட்பாடி ஸ்டேஷனில் இப்படி கடத்தப்பட்டவர்கள் மீட்கப்பட்டார்களா? நடந்தது. அவங்க வந்த உடனே இந்தியாவுக்குள்ளே எந்த பார்டர்லேருந்து உள்ளே வந்தாலும் அவர்கள் அனுப்பக்கூடிய முதலிடமாக தென் மாநிலங்கள் தான் இருக்குது. கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா. மோஸ்ட்லி இப்பெல்லாம் தமிழ்நாடாக மாறிக்கொண்டிருக்கிறதுங்கிறது தான் ஆபத்து. அதனால் நல்ல வேலையாக இதை வந்து நாம் கண்டுபிடித்திருக்கிறோம். இது எல்லாமே மீண்டும் கூடினதுக்கு காரணம் ஒரு 99 சீட்டு காங்கிரஸுக்கு வந்து விட்டாலே இவ்வளோ வருதென்றால் எவ்வளவு ஆபத்து இதுங்கிறத நீங்கள் பார்த்து அப்படித்தான் நான் சொல்கிறேன்.